ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணும்பொழுதே வந்து அவங்க வீட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் வந்து சொல்கிறாங்க. இது வந்து பிரச்சனைகள்ங்கிறது வந்து எல்லாருக்குமே இருக்குது. அதை கண்டு பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு சில பேர்லாம் வந்து ஃபோன் பண்ணி ஓன்னு ஒப்பாரி வச்சிடுறாங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம ஃபேஸ் பண்ணணும். எந்த பிரச்சனைனாலும் நம்ம நமக்காக தான் வந்து சில காரியங்களை செய்கிறோம். அதனால் சில பிரச்சனைகள் வருது. நம்ம எதிர்பார்க்காதது நடக்க மாட்டேங்கிறதுனால நம்ம வந்து ஐயோ இப்படி ஆயிட்டோமேன்னு நினைக்கிறோம். இன்னொன்று வந்து சிலதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து நம்ம தலைமையில விழும். இதெல்லாம் நடந்துகிட்டே தாங்க இருக்கும் வாழ்க்கையில். நம்ம அதுக்காக வந்து பயந்து ஓட வேண்டிய தேவை கிடையாது. அதுக்காக தவறான முடிவு எடுக்க வேண்டிய தேவையே கிடையாது. நான் நிறையா டிப்ஸ் போட்டிருக்கேன், எல்லாமே உங்களுக்காக தான் போட்டிருக்கேன் நான். இதனால் வந்து நான் ஏர்ன் பண்ணி ஒன்றும் பெரிய கோட்டை கட்டிட போகிறது கிடையாது. உங்களால் டிப்ஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் வரும். உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆகும். நெகட்டிவ்ஸ் கம்மியாகும். அதுக்கப்புறமா உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக சில பேருக்கு நடக்கும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். ஓகேங்களா? ஓவர் நைட்டே அப்படியே வந்து எல்லாருக்கும் தலைகீழாக வந்து வாழ்க்கையை வந்து மாறி போயிடாது. அதனால் நீங்கள் வந்து அந்த பிரேக் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து பொறுமையாக தான் இருந்தாகணும். ஆனால் நடக்காதுங்கிறதே கிடையாது. எல்லாத்தையும் நடக்க வைக்க முடியும். நம்ம எதனால் நடக்கலைனாக்கா நம்மக்கிட்ட நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, அதை குறைக்கணும் நம்ம. அதுக்கு வந்து நம்ம கிரக கோளாறாக இருக்கலாம், நம்ம செஞ்ச பாவ புண்ணியமாக இருக்கலாம், வீட்டில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட கண் திருஷ்டி எல்லாமே இருக்கும். அதனால் நம்ம வந்து அந்த நெகட்டிவ்ஸை குறைச்சி பாசிட்டிவாக அதிகமாக்கிறதுக்கு தான் நான் இந்த பொருட்கள்லாம் சொல்லியிருக்கேன். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். யாருமே பிரச்சனையை கண்டு பயந்து ஓட வேண்டிய தேவையே கிடையாது. உங்களோட அம்மாவா சகோதரியோ உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நான் சொல்கிறேன். எனக்கு வந்து என்னை பற்றி யாரை எந்த கமெண்ட் போட்டாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நான் வந்து ஒரு சோஷியல் காஸ்க்காக தான் இதெல்லாம் போடுறது. எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் லெவல் வரணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு முன்னாடி இன்னொன்று ஒன்று சொல்ல விரும்பி விரும்புகிறேன். நான் வந்து லாஸ்ட்டு வீக் வந்து நான் ஆர்ஃபனேஜ் ஒன்றுத்துக்கு போனேன். அதில் வந்து சின்னதாக ரெண்டு நாள் பிறந்த குழந்தையெல்லாம் கூட வந்து அந்த குப்பை தொட்டியில் தூக்கி போட்டு அந்த மாதிரிலாம் இருக்காங்க. எவ்வளோ பேருக்கு குழந்தையே பிறக்காமலாம் இருக்குது. தயவு செஞ்சு அந்த மாதிரி பாவங்களை செஞ்சு அதை வந்து மேலே மேலே நம்ம வந்து பாவங்களை ஏற்றிட்டு அப்புறம் நான் ஒன்றுமே பண்ணலை எனக்கு இப்படி நடக்கிறதுன்னு வருந்தி பிரயோஜனமே இல்லை. பாவங்கள் செஞ்சாலே அது வந்து இந்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் நம்ம நமக்கு எத்தனை தடவை பிறப்பு இருக்கோ அத்தனை தடவை தொடர்ந்து தான் வரும். நெக்ஸ்ட்டு பிறப்பை நம்ம கண்ணால் பார்க்கல, முந்தின பிறப்பு நமக்கு தெரியாது. ஆனாலும் இருக்குது, பிறப்புங்கிறது இருக்குது. திருப்பி திருப்பி வந்து அது நம்மக்கிட்டே தான் சொல்லணுன்னு இருக்கும். அதனால் தயவு செஞ்சு பாவங்கள் செய்யாதீங்க. இது ரொம்ப பாவமாக இருந்தது. பிறக்கும் போதுலேருந்தே அதுங்க வந்து அவங்களுக்கு சொந்த பந்தங்கள் இல்லாமல், யார் பாட்டி தாத்தா தெரியாது, யார் அம்மா அப்பா தெரியாது, க அக்கா தங்க யாருன்னு தெரியாது. நம்ம எல்லாமே இருந்து கூட நம்ம உட்காந்து எப்போ பாரு வந்து கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்கோம். இவங்க வந்து வ வளர்ந்து ரெண்டு நாள் ஆன குழந்தைங்க பெருசாகி வளர்ந்து அவங்க என்ன வந்து ட லைஃப்பில் எவ்வளோ ஃபேஸ் பண்ணணும். அதுவும் பொம்பளை குழந்தைங்கள்லாம் நிறையா இருக்குது அதில்.
நிறைய ஃபேஸ் பண்ணணும். நிறையா வயசு இருப்பாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் பண பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண போகிறாங்க, சொந்த பந்தங்களே இல்லாமல் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு இவ்வளோ பேர் இருந்து கூட நம்மளால் அவங்கள உபயோகிச்சிக்க முடியல. எப்போ பாரு சண்டை சச்சரவு. தயவு பண்ணி சண்டை சச்சரவே வேண்டாம். அந்த சொத்துக்கு ஆசைப்பட்டுன்னு அடிச்சுக்கிறது, சண்டை சச்சரவு போட்டுக்கிறது, சொத்துக்காக வந்து ஏதோ பில்லி வைக்கிறது, சூன்யம் வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுறாங்க நிறையா பேர். ரொம்ப வந்து அவங்கள நினச்சாதான் எனக்கு பாவமாக இருக்குது. இவங்க மற்றவங்களுக்கு வைக்கிறதோடு இல்லாமல் தனக்குத்தானே த தலைமையில மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க. தயவு பண்ணி இந்த மாதிரி பாவங்கள் பாவகாரியங்கள்லாம் செய்யாதீங்க. இதை சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து டிப்ஸ் ஆரம்பிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம டிப்ஸ்குள்ளே போவோமா? நான் சொல்கிற டிப்ஸை வந்து கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அதில் எந்த விதமான இதுவும் டவுட்டே வேண்டாம். ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆகும், உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணுவோம். நம்ம நிறைய தூரம் ட்ராவல் பண்ணுவோம். வீட்டுக்குள்ளேயே வந்து நம்ம வெளியில் நிறையா இடத்துக்கு போக வேண்டியது இருக்கும், நிறையா இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, எப்போவுமே உங்களோட ரெண்டே ரெண்டு கற்பூரமும் ரெண்டு மிளகும் கூடவே வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாருமே கூட வச்சுக்கிறது நல்லது. ட்ராவல் பண்ணும்போது காரில் வச்சுடுங்க, இல்லை எதில் போகிறீங்களோ வச்சுக்கோங்க. எப்போவுமே உங்களோட வந்து இருக்குது. இது வந்து என்னன்னாக்கா உங்களை நெகட்டிவ் எனர்ஜியை அட்டாக் பண்ணாமல் இருக்கும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு எந்த விதமான ஆக்சிடென்ட்டோ பாதிப்போ எதுவுமே இருக்காது. இது வந்து நம்பர் ஒன்று. நம்பர் டூ வந்து நைட் எப்போவுமே கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணும்பொழுது ரெண்டே ரெண்டு க இதை எடுத்துகிட்டு கற்பூரத்தை எடுத்துகிட்டு ரெண்டு கிராம்பு அதில் வச்சு கிச்சன் க்ளோஸ் பண்ணிட்டோன்னா அதில் ஏற்றிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஸ்டவ்வெல்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம் இல்லையா? அப்போ வந்து இதை வந்து ஏற்றுங்க. இது வந்து உங்களுக்கு கடனெல்லாம் அடைச்சிட்டு உங்களுக்கு நல்ல வந்து ஒரு பண வரவை வந்து வீட்டுக்குள்ளே உண்டாக்கும். ஆச்சா? அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, சாமி கிட்ட வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து ஒரு கற்பூரமும் ரெண்டு கிராம்பும் எரிக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. இதுவும் வந்து உங்களுக்கு நிறைய செல்வம் சேர்கிறதுக்கு தான். தங்க நகையோ சே பணமோ எல்லாமே சேரும். அதாவது நல்ல வழியில் நான் சொல்கிறது, உக்க சும்மா உட்காந்து சேராது, குறுக்கு வழியில் சேராது. இது ரெண்டையுமே சொல்கிறேன். நல்ல வழியில் சேரத்துக்கு வந்து இந்த மூணு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது கூட இல்லாமல் கிராம்பில் வந்து நீங்கள் எப்போவுமே என்ன பண்ணுங்கன்னாக்கா, லக்ஷ்மிக்கோ இல்லை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த சாமி கும்பிடுங்க, இதெல்லாம் எந்த மதத்தினரும் செய்யலாம், அதையும் நான் சொல்கிறேன். கிராம்பில் மாலை கட்டி நீங்கள் எந்த சாமி கும்பிட்றீங்களோ அந்த சாமிக்கு வந்து மாட்டி விடுங்க. கிராம்பில் ஒரு நூற்றி எட்டு கிராம்பை மாலையாக பூ தொடுக்கிற மாதிரி தொடுத்து மாலையாக கட்டுங்க. அப்புறம் எப்படி கட்டணும்னு என்ன கேட்காதீங்க, ஐடியா பண்ணுங்கள். மற்றவங்க மூளையிலேயே நம்ம வாழக்கூடாது. கிராம்பில் மாலை கட்டுங்கன்னா மாலை கட்டணும். அது எப்படி கட்டணும் நீங்களே உங்கள் மூளையை உபயோகித்து செய்யுங்க. நான் வந்து பூ கட்டுற மாதிரி கட்டுவேன், ரெண்டு சைடும் வச்சு. நீங்கள் வந்து அந்த மாதிரி கட்டிட்டு சாமி மேலே வந்து மாட்டிடுங்க. இது வந்து என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு ஒரு ஒரு மாதம் கழித்து அதை எடுத்துகிட்டு புதுசு போடுங்க. உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அதை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த கிராம்பு மாலையை கட்டுங்க. நூற்றி எட்டு கட்டணும். நூற்றி எட்டு கட்டிட்டு இது பண்ணுங்கள். இல்லை கிராம்பு ஏலக்காய் ரெண்டையும் சேர்த்து கட்டிட்டு கூட நீங்கள் போடலாம். ஆனால் ரெண்டுமே வந்து சேர்ந்து நூற்றி எட்டு இருந்தால் போதும்.
ஓகேங்களா? இது வந்து நீங்கள் கட்டும் பொழுது உங்கள் மனசில் வந்து உங்களுக்கு அபரிதமாக கடன் இருக்குது, இல்லை வந்து ஒரே வந்து வருமானம் வர்றது தங்க மாட்டேங்கிறது அப்படிங்க அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கும் இல்லையா? நிறைய சம்பாதிப்போம், ஆனால் தங்கவே தங்காது கையில். இல்லை வந்து சில இடத்துல பார்த்தீங்கன்னா அனாவசிய செலவு வரும், திடீர் திடீர்னு செலவு வரும், வியாதிக்கு செலவழியும், திடீர் திடீர்னு செலவு. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாலையை வந்து கட்டிட்டு கிராம்பு ஏலக்காய் கிராம்பு ஏலக்கான்னு கட்டுங்க, இல்லை கிராம்பு மட்டுமே கட்டுங்க. இதை வந்து நீங்கள் சாமிக்கு போடணும். ஆனால் கட்டும் பொழுது ஃபுல் இது கான்சன்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு என்ன வேணுங்கிறது வந்து ரிப்பீட்டடாக மனசுக்குள்ளே கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணி சொல்லிகிட்டே இருக்கணும். இது என்ன பண்ணுன்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணி யூனிவர்ஸ்க்கு வந்து உங்களுடைய கோரிக்கையை கொண்டு போகும், உங்களுடைய ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆக ஆரம்பிக்கும். இது பண்ணி பாருங்கள். இந்த மூணு டிப்ஸு சொல்லியிருக்கேன், மூணையும் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் மேலே வந்து டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்கு முக்கியமாக ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனை வந்தாலுமே பயந்து ஓடிடாதீங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.